வணக்கம். நம்ம காயத்ரி மந்திரத்தோட மகிமையை பார்த்துக்கிட்டே வரோம். காயத்ரி மந்திரத்தை நம்ம ஜபம் பண்றதுனால எந்த ஒரு தேவதையை எந்த ஒரு இறைவனை நம்ம வழிபடுறோம் அப்படின்னா, சூரிய மண்டலத்துக்கு மத்தியில இருக்கக்கூடிய நாராயணன், அதாவது சூரிய மண்டலத்துல இருக்கக்கூடிய நாராயணனுக்கு சூரிய நாராயணன்னு பேரு. அந்த நாராயணனை தான் நம்ம தியானம் பண்றோம். இந்த சூரிய நாராயணனை நம்ம வழிபடுறதுனால நமக்கு என்னென்ன மகத்துவங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத வியாசர் மகாபாரதத்துல விராட பருவத்துல சொல்லியிருக்கார். விராட பருவங்கிறது மகாபாரதத்தோட பதினெட்டு பருவத்திலேயே ரொம்ப அற்புதமான ஒரு பருவம். எந்த ஊர்லயாவது மழை பெய்யலைன்னா இன்னைக்கு கூட அந்த ஊர்ல வந்து விராட பருவத்தை வந்து உபன்யாசம் பண்ண சொல்லுவாங்க. அந்த உபன்யாசம் பண்ணி முடிச்சதும் ஜோன்னு அந்த ஊர்ல மழை பெய்யும். அதனால விராட பருவத்தோட மகத்துவத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப மகிமை வாய்ந்த ஒரு பருவம் மகாபாரதத்தோட பதினெட்டு பருவங்கள்ல அப்படின்னா இந்த விராட பருவம் தான். இந்த விராட பருவத்துலதான் பஞ்ச பாண்டவர்களும் அவர்களுடைய மனைவியான பாஞ்சாலியும் என்ன பண்றாங்க அப்படின்னா அஜ்ஞாத வாசம் இருக்காங்க. அதாவது மற்றவர்களுக்கு இவர்கள் தான் பஞ்ச பாண்டவர்கள், இவதான் திரௌபதி அப்படின்னு தெரியாம மறைஞ்சு வாழறாங்க. அப்படி பஞ்ச பாண்டவர்களும் திரௌபதியும் விராட தேசத்துல இருக்காங்க. அந்த விராட தேசத்து மகாராணியினுடைய ஒரு உதவியாளினியாக திரௌபதியானவள் சைரந்திரி அப்படிங்கிற பேர்ல இருக்கா. அந்த மகாராணியினுடைய சகோதரனுக்கு திரௌபதியினுடைய அழகை பார்த்து அவ மேல மோகம் ஏற்படுறது. பல விதத்துல திரௌபதியை அடையறதுக்கு அந்த கீச்சகன் முயற்சி பண்றான். ஆனா திரௌபதி என்ன சொல்றா, என்ன அதாவது சைரந்திரி வடிவத்துல இருக்கக்கூடிய திரௌபதி என்ன சொல்றா அப்படின்னா, எனக்கு ஏற்கனவே திருமணம் நடந்துருத்து, எனக்கு ஒரு கந்தர்வனோட திருமணம் நடந்திருக்கு, என்ன தொடாத அப்படிங்கிறான். ஆனாலும் கீச்சகன் விடாம திரௌபதிய தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கான். திரௌபதியும் இடம் கொடுக்காம இருக்கா. ஒரு கட்டத்துல இந்த கீச்சகன் என்ன பண்றான்னா தன்னோட சகோதரிய கிட்ட கேட்கறான். அந்த விராட பர விராட தேசத்தோட மகாராணி கிட்ட தன்னுடைய காதலுக்கு உதவி பண்ணும்படி கேட்கறான். மகாராணியும் சரி அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு அஹ் மகாராணியினுடைய உதவியாளினியா திரௌபதி வந்து அவங்க வீட்டுல, அதாவது அவங்களோட அறையில அன்னம் கொடுக்கறதுக்கு சாதம் கொடுக்கறதுக்கு வரும்போது, எனக்கு சாதம் கொடுத்தது போறோம், நீ என் தம்பிக்கு போய் கொடு அப்படின்னு சொல்றாங்க மகாராணி. திரௌபதி முதல்ல அதுக்கு ஒத்துக்கல. இருந்தாலும் மகாராணியே சொல்றாங்க அப்படிங்கிறதுனால சாதத்தை எடுத்துக்கிட்டு கீச்சகனோட அறைக்கு திரௌபதி போறா. அப்படி போகும்போது சாதத்தை வாங்கி பக்கத்துல வச்சுட்டு திரௌபதியினுடைய சேலையினுடைய முடிப்பை பிடிச்சு இழுக்கிறான் கீச்சகன். சேலையினுடைய முடிய அவன் பிடிச்சு இழுக்கும் போது சேலை வந்து அவுர ஆரம்பிக்கிறது. மகாபாரதத்துல நடந்த மூணாவது துகில் உரிவு இது. அப்ப அவளுடைய மனதுக்கு ஞாபகம் வந்தது என்ன அப்படின்னா, சூரியன் மத்தியில இருக்கக்கூடிய சூரிய நாராயணன் தான்.
அப்போ அவ என்ன சொல்றா அப்படின்னா, தியேகேய சதா சவித்ருமண்டல மத்தியவர்த்தி ஸ்ரீமன் நாராயண சரசிஜாசன சன்னிவிஷ்டக கேயூரவான் மகர குண்டலவான் கிரீட்டி ஹாரி ஹிரண்யவபு திருதசங்க சக்கரஹ அப்படின்னு சொல்றா. தியேகேய அப்படின்னா நான் தியானம் பண்றேன்னு அர்த்தம். சதா அப்படின்னா எப்போதும் அப்படின்னு அர்த்தம். சவித்ருமண்டல மத்தியவர்த்தி அதாவது சூரியனுக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனை, தாமரை ஆசனத்துல இருக்கக்கூடியவனை, விதவிதமான ஆபரணங்களை அணிந்தவனை, சங்கு சக்கரங்களை தரித்தவனை, அபயவரத முத்திரை காட்டி உலகை ரட்சிப்பவனை நான் சரணாகதி செய்கிறேன் அப்படின்னு சொல்றான். அப்படி அவள் சரணாகதி பண்ணதும், சூரியன் மத்தியில இருக்கக்கூடிய சூரிய நாராயணனை அவ சரணாகதி பண்ண அடுத்த நொடி சூரிய நாராயணன் அங்க ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு யக்ஷனை அனுப்பி கீச்சகனை கீழே தள்ளி விடுறார். அப்படி தள்ளி விட்டதும் தன்னுடைய புடவையை அவ சரி செய்து கொண்டு அங்கிருந்து தப்பித்து போகிறார். இது வியாச பாரதத்துல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கதை. இதை எதுக்கு சொல்ல வந்தோம் அப்படின்னா, நிறைஞ்ச ராஜசபையில பீஷ்மர், துரோணர், கிருபர் போன்றவர்கள் இருந்த ராஜசபையில திரௌபதியினுடைய துகில் உரியப்பட்ட போது அவ சங்கச்சக்கர கதாபாணிய துவாரகா நிலையாச்சுதன்னு கிருஷ்ணனை சரணாகதி பண்றான். அப்போ கிருஷ்ணன் வரதுக்கு கூட சில தாமதங்கள் ஏற்பட்டது. ஆனா சூரிய நாராயணனானவர் கொஞ்சம் கூட தாமதம் செய்யாமல் அடுத்த கணமே வந்து திரௌபதிய காப்பாத்தினார் அப்படின்னு வியாச பாரதத்துல வியாசர் சொல்றார். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, மூணு வேளையும் நம்ம காயத்ரி மந்திரம் சொல்லி சூரிய நாராயணனை வேண்டும் போது எப்படி திரௌபதியை ஆபத்துல இருந்து சூரிய நாராயணன் காப்பாற்றினாரோ நம்மளையும் அதே போல காப்பாத்துவார் அப்படின்னு தெரியுது.